செய்ய வேண்டும் உங்களை பொறுத்தவர்களும் உங்களுடைய தளபதி தான் தமிழ்நாட்டில் நான் சொன்னால் சொல்வார்கள் இவர் வாய் எப்படி வேண்டாலும் பேசுகிறேன் பாருங்கள் நான் தொடர்ச்சி என்று சொல்ல மாட்டேன் என்று சொன்னால் பட்டம் கொடுத்தவரை நான் சொல்லவில்லை என்று ஓடிவிட்டார் ஆகவேதான் நீங்கள் சொல்லுகிறீர்கள் தளபதி என்று நானும் சொல்லுகிறேன் அவர் ஆட்சிக்கு வருவார் தலைமை ஏற்பார் அந்த சக்தியை தமிழ்நாட்டில் எவராலும் அர்த்தித்து விட முடியாது சாணங்கள் கணிந்து கொண்டிருக்கிறது நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது டிசம்பர் நம்ம ஒரு கூட்டணி வலிமையாக வரும் நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர் வருவார்கள் நீங்கள் கவலைப்பட தேவைகளை உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம் உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம் முப்பது முப்பதால நீங்கள் இதற்காக உழைப்பை நாங்கள் நிற்போம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை உங்கள் சகோதராக இருந்த பணிகளை நாங்கள் ஆற்றுவோம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அதை வருகிற நீங்கள் இத்தனை பேரும் இரண்டரை மணி நேரம் நான்கு மணி நேரம் காத்துக் கொண்டிருந்திருக்கிறீர்கள் உங்களுக்கு எவ்வளவு கோடி என்று சொன்னாலும் நன்றி ஈடு ஆகாது மற்றவர்கள் சொல்ல விரும்புகிறேன் இந்த நாட்டில் நான் என்று நினைத்தால் நான் என்று நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டிவிடுவான் நீங்கள் ஆண்டவன் வருவார் வெற்றியை சூடுவார் நாளை ஆட்சி மலரப்போவர்களை யாராலும் தடுக்க முடியாத வரலாற்றினால் படைப்பு நேற்றையிலும் இணைந்தேன்